கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீதிமொழிகளின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, மூடரின் நிர்விசாரம் அவர்களை அழிக்கும் என்பதாக வேதம் சொல்லுகிறது. நிர்விசாரம் நிர்விசாரம் எப்படி வருகிறது என்று சொல்லி நீங்கள் பார்க்கும் பொழுது, அலட்சியம், சோம்பல் இவைகள் இரண்டும் இணையும் பொழுது நிர்விசாரத்தை நமக்குள் கொண்டு வருகிறது என்பதாக நம்ம பார்க்க முடியும். வேத புஸ்தகத்திலே நோவாவுடைய நாட்களிலே நீங்கள் பார்க்கும் பொழுது வேதத்திலே வாசிக்கிறோம். ஆதியாகம புஸ்தகத்திலே ஆறாம் அதிகாரம் ஐந்து ஆறிலே அக்கிரமம் பெருகினது என்று சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். மத்தேயு இருபத்தி நாலு பனிரெண்டை நாம் வாசிக்கும் பொழுது அக்கிரம் மிகுதியாவதினால் என்று எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே ஆதியாகமம் ஆறு பன்னெண்டை வாசிக்கும் பொழுது தங்கள் வழிகளை அவர்கள் கெடுத்து கொண்டிருந்தார்கள் என்று சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தேவனை தேடக்கூடிய உணர்வில்லாத மனிதர்களுக்கு நடுவில் நீதியை பிரசங்கித்த ஒரு மனிதன் ரெண்டு பேரு ரெண்டு ஐந்திலே நோவாவை குறித்து பார்க்கிறோம். அவர்களுக்கு தேவனுடைய வார்த்தையை அவர் பேசினார், நீதியை பிரசங்கித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் அவருடைய வார்த்தைகளை கேட்பார் யாரும் இல்லை. அவர் தன்னுடைய குடும்பத்தை மாத்திரம் அவரால் ரட்சிக்க முடிந்தது. வேறு ஒருவரும் தங்களுடைய இருதயத்தை கர்த்தரிடமாய் திருப்பவில்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையை நாம் ஆராய்ந்து பார்க்கலாம். நமக்குள்ளே நிர்விசாரம் காணப்படுகிறதா? ஜெபிப்பதிலே, வேதத்தை தியானிப்பதிலே, கர்த்தருடைய ஊழியத்தை செய்வதிலே நிர்விசாரத்தோடு காணப்படுகிறோமா? நிர்விசாரமும் சுகத்தோடும் குடியிருக்கிறவர்கள் மேல் சத்துரு வருகிறான் என்று சொல்லி எசேக்கியேல் முப்பத்தி எட்டு பனிரெண்டிலே நாம் பார்க்கிறோம். அப்ப இந்த நிர்விசாரம்தான் சோதோமுடைய அழிவுக்கு காரணம் என்று சொல்லி அங்கே எசேக்கியேல் பதினாறு நாற்பத்தி ஒன்பதிலே நாம் பார்க்கிறோம். நிர்விசாரமாய் காணப்பட்ட ஒரு சோதோம், ஆகார திரட்சி அவர்களுக்குள் காணப்பட்டது. அவர்களுக்கு வேண்டியது எல்லாம் அவர்களுக்குள் இருந்தது. எனவே அவர்களுக்குள்ளே ஒரு நிர்விசாரம் கடந்து வந்ததை பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை இப்படிப்பட்ட ஒரு நிர்விசாரத்தோடு இருக்கிறதா? சோதோம் கொமோரா மக்களை பாருங்கள். தேவனை தேடாதபடிக்கு உலகத்தையும் உலகத்தின் பாவத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர்களுக்குள்ளே ஒரு நிர்விசாரம் காணப்பட்டது. தங்களுடைய ஆத்துமாவை குறித்தோ தங்களை குறித்தோ அவர்களுக்கு எந்த கவலையும் இல்லை. தங்களை கெடுத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்க முடியும். ஏசாவை பாருங்கள். தன் சேஷ்ட புத்திர பாகத்தை அவன் என்ன செய்தான்? விற்று போட்டான். நிர்விசாரம். ஸோ இப்போ இவங்க இந்த பகுதிகளிலெல்லாம் நாம் பார்க்கிற ஒரு காரியம், நிர்விசாரத்தினாலே தங்களுக்கு அவர்கள் தேவன் வைத்திருந்த மகிமையான பங்கை அவர்கள் இழந்து போனார்கள் என்று சொல்லி வேத புஸ்தகத்திலே நாம் பார்க்கிறோம்.
ஸோ அப்போ இன்னைக்கு நாம நிர்விசாரத்தோடே வாழக்கூடியவர்களாக இருந்தால் நாம் மனம் திரும்ப வேண்டும். மத்தேயு சுவிசேஷத்திலே ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு ராஜா தன்னுடைய குமாரனுக்காக திருமணத்தை ஆயத்தம் பண்ணுகிறத நம்ம பார்க்கிறோம். அவர் தம்முடைய ஊழியக்காரர்களை அனுப்பி அவர்களை எல்லாம் என்ன செய்கிறார்? அழைக்கிறார். பாருங்கள், அவர் சாதாரண மனிதர் அல்ல, ஒரு நாட்டின் ராஜா அவர்களை விருந்து அழைக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா வேத புஸ்தகத்திலே பார்த்தீங்கன்னா அவர்கள் வர மனதில்லாமல் இருந்தார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு நமக்கு கூட பல சமயத்திலும் தேவனுடைய வார்த்தையை கேட்கணும் அப்படிங்கிற ஒரு மனம் இல்லை. தேவனுடைய தேவனுடைய சமூகத்தை தேடணும். நேரம் கிடைக்கும் பொழுது நாம் தேவனை அதிக அதிகமாய் நெருங்கி தேவனிடத்தில் வர வேண்டும் என்கிற ஒரு மனம் இல்லாமல் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ பாருங்க, இந்த மனம் இல்லாமல் இருந்த இந்த நிலை அப்படியே நீடிக்கவில்லை. அடுத்த ஸ்டேஜுக்குள்ள அதை அவங்கள கொண்டு வந்து பார்க்கிறோம். மத்தேயு இருபத்தி ரெண்டு மூணுல பார்த்தோம், அவங்க வர மனதில்லாமல் இருந்தார்கள். அடுத்து மத்தேயு இருபத்தி ரெண்டு ஐந்து சொல்கிறது, அவர்கள் அந்த அழைப்பை அசட்டை பண்ண தொடங்கினார்கள். தெசலோனிக்கேயரிலே வாசிக்கும் பொழுது அப்படித்தானே வாசிக்கிறோம். அசட்டை பண்ணுகிறவன் மனுஷனை அல்ல, நம்முடைய பரிசுத்த ஆவியை தந்த தேவனை அவன் அசட்டை பண்ணுகிறான் என்று ஒன்னு தெசலோனிக்கேயர் நாலு எட்டில் நாம் வாசிக்கவில்லையா? சோ அப்ப அங்கே பார்த்தீங்கன்னா அவர்கள் அசட்டை பண்ண தொடங்குகிறத நம்ம பார்க்கிறோம். சோ அப்ப எப்பொழுது நாம் தேவனை, தேவனுடைய காரியங்களை அசட்டை பண்ண தொடங்குகிறோமோ, அடுத்து நமக்குள் சம்பவிக்கிற ஒரு காரியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மத்தேயு இருபத்தி ரெண்டு எட்டுல பார்க்கிறோம், அழைக்கப்பட்டவர்கள் அபாத்திரராய் போனார்கள். They became unworthy. அவர்கள் அபாத்திரராய் போனார்கள் என்று சொல்லி மத்தேயு இருபத்தி ரெண்டு எட்டுல நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு நாம தேவ அழைப்பை ஏற்றுக்கொண்டு வராமல் மனமில்லாமல் இருக்கிறோமா? அவரை அசட்டை பண்ணுகிறோமா? அபாத்திரராய் போகிற ஒரு நிலையில் இருக்கிறோம் என்றால், இந்த மாலை வேளையிலே நீங்கள் மனம் திரும்பும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு நமக்குள்ளே காணப்படுகிற இந்த நிர்விசாரம் நம்மை விட்டு நீங்கி போகணும். இதே மாதிரி இன்னொரு சம்பவத்தை கூட நம்ம பார்க்கிறோம்ல. அவங்களுக்கு ஒரு அழைப்பு விட்ட பொழுது ஒவ்வொருவரும் போக்கு சொல்ல தொடங்கினார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பைபிள்ல பார்க்கிறோம்ல. ஒருத்தன் வந்து என்ன சொன்னா, நான் ஒரு நிலத்தை வாங்கியிருக்கிறேன், அதை போய் பரிசோதிக்க வேண்டும் என்றான். இன்னொருவன் சொன்னான், நான் ஏறு மாடு வாங்கியிருக்கிறேன், நான் அதை போய் என்ன செய்ய வேண்டும், சோதித்து பார்க்க வேண்டும். இன்னொருவன் சொன்னான், நான் திருமணம் செய்திருக்கிறேன், எனவே நான் வரக்கூடாது. யாருமே பாருங்கள், நான் வரவில்லை என்று சொல்லவில்லை, ஆனால் அதற்கு போக்கு சொல்ல தொடங்கினார்கள் என்று சொல்லி நாம பார்க்கிறோம். நாம போக்கு சொல்ல தொடங்கும் பொழுது கர்த்தர் என்ன செய்கிறார் பாருங்க. நமக்கு கர்த்தர் வைத்திருக்கிற மேன்மையான பங்கை நாம் இழந்து விடுகிறோம். இந்த பங்கை யார் பெற போறா, இந்த ஆசீர்வாதத்தை யார் பெற போறா அப்படின்னு கேட்டா, வீட்டுக்கு வெளியில் இருக்கிற ஜனங்கள், வேலி ஓரத்திலே இருக்கிற ஜனங்கள், தெருவிலே இருக்கிற ஜனங்கள், இன்னும் கர்த்தரை குறித்து அறியாத ஜனங்கள், அவர்களெல்லாம் அழைக்கப்பட்டு உங்களுடைய ஸ்தானத்திலே கொண்டு வந்து நிறுத்தப்பட்டு அவர்கள் சகல நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக மாற்றப்படுகிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ அப்போ நீங்க இன்னைக்கு ரெண்டு பேதுரு மூணு பதினேழுல பார்க்கிறபடி உங்கள் உறுதியிலிருந்து நீங்கள் அசைக்கப்பட்டு விடாதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதாக வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். உனக்கு உள்ளதை நான் வருமளவும் பற்றி கொண்டிரு என்று சொல்லி வேதத்தில் வெளிப்படுத்தல் ரெண்டு இருபத்தஞ்சுல நம்ம பார்க்கிறோம். ஸோ அப்போ நம்ம வந்து அங்கே பார்த்தீங்க அப்படின்னா நிர்விசாரத்தோட கூட இருப்போம் என்றால் இந்த மாலை வேளையிலே கர்த்தர் உங்களை மனம் திரும்பும்படிக்கு அழைக்கிறார். நமக்குள்ளே சோம்பல் காணப்படுகிறது, ஸ்பிரிச்சுவல் லேசினஸ். பிரசங்கி பத்து பதினெட்டு சொல்கிறது, மிகுந்த சோம்பல் சோம்பல் இருந்தால் என்ன நடக்கும், மேல்மச்சு பழுதாகும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ இப்போ இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நமக்குள்ளே காணப்படுகிற இப்பேற்பட்ட தீமைகள் எல்லாம் நீங்கி போக வேண்டும் என்பதாக நம்ம பார்க்கிறோம். குணசாலியான ஸ்திரியை குறித்து வேதத்திலே நாம் வாசிக்கும் பொழுது வேதத்திலே நாம் என்ன வாசிக்கிறோம் பாருங்கள், அவள் சோம்பலின் அப்பத்தை புசிக்க புசிப்பதில்லை என்பதாக வேதத்துல பார்க்கிறோம். அவள் சுறுசுறுப்பாய் இருக்கிறாள் என்று நீதிமொழிகள் முப்பத்தொன்னு இருபத்தி ஏழு சொல்லுகிறது. அவள் சோம்பலின் அப்பத்தை புசியாமல் என்று எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இன்னைக்கு நமக்குள்ள காணப்படுகிற சோம்பல், நமக்குள்ளே காணப்படுகிற அசதி, நமக்குள்ளே காணப்படுகிற நிர்விசாரம், இவைகளெல்லாம் நீங்கும்படிக்கு தேவனை நோக்கி நம்ம என்ன செய்வோம், கூப்பிடுவோம். தேவனை நோக்கி நம்ம பார்ப்போம். ஆண்டவரே, எனக்குள் காணப்படுகிற இந்த சோம்பலை, இந்த நிர்விசாரத்தை, இந்த மேல்போக்காய் இருக்கிற காரியங்களை எல்லாம் நீக்கி போட்டு தேவ காரியத்திலே நான் உற்சாகம் அடையும்படி எனக்கு கிருபை தாரும். இன்னைக்கு நம்மை நாமே நாம் நிதானித்து பார்க்கணும். நம்மளை நாம யாருமே நிதானித்து பார்க்கறது இல்லை. தேவனை பார்க்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நாம எப்படி இருக்கிறோம்னு நம்மளை நிதானித்து பார்த்தால் தான் மனம் திரும்புதல் வரும். ஒன்று கொரிந்தியர் பதினொன்னு முப்பத்தி ஒன்னுலே வாசிக்கும் பொழுது, நம்மை நாமே நாம் நிதானித்தறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படோம் என்று வேதவசனம் சொல்கிறது. அப்ப நம்மை நாமே நாம் நிதானித்து பார்க்கணும். நான் எப்படி இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது, நான் சோம்பலின் அப்பத்தை சாப்பிடுகிறவனா இருக்கிறேனா, அலட்சியத்தோடு காணப்படுகிறேனா, நிர்விசாரத்தோடு காணப்படுகிறேனா? இந்த நிர்விசாரம், மூடருடைய நிர்விசாரம் அவர்களை அழிக்கும் என்று போட்ட போடப்பட்டிருக்கிறதே, அது என்னை அழித்து கொண்டிருக்கிறதா என்பதை நாம் பார்க்க வேண்டும். நாம் நிர்விசாரமாய் இருந்தால் யோவான் பத்து பத்துல கூட பார்க்கிறோம், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் அன்றி வேறொன்றுக்கும் வரான். உங்களுடைய ஜெப நேரம் திருடப்பட்டிருக்கிறதா? வேத தியானம் திருடப்பட்டிருக்கிறதா? கர்த்தருக்கு நீங்கள் செய்கிற பணிகள் ஊழியங்கள் திருடப்பட்டிருக்கிறதா? இயேசுவோ ஜீவனை கொடுக்கும், அந்த ஜீவன் பரிபூர்ணப்படவும் வந்தாரே. உங்களுக்காய் கல்வாரி சிலுவையிலே தம்முடைய இரத்தத்தை சிந்தினாரே.
தன்னுடைய விலையேற பெற்ற ரத்தத்தை கொடுத்து உங்களை விலைக்கு வாங்கியிருக்கிறாரே, நீங்கள் அவருக்குரியவர்களாய் இருக்கிறீர்களே. ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோமா? எனக்குள் காணப்படுகிற இந்த நிர்விசாரத்தை நீக்கி போட்டு உற்சாகமுள்ள ஆவியினை தாங்கும்படி செய்யும். நான் உம்முடைய பாதைகளிலே சோர்ந்து போகாமல் ஓடத்தக்கதாக எனக்கு அருள் புரியும், எனக்கு கிருபைதாரும் என்று சொல்லி தேவனை நோக்கி கூப்பிடுவோமா? நாம் அப்படி கூப்பிடும் பொழுது மெய்யாகவே தேவன் நம்முடைய ஜெப சப்தத்தை கேட்டு நம்மை நோக்கி பார்த்து நமக்கு மனம் இறங்குவாராக. அவரை நோக்கி கூப்பிடுவோமா? என் மீது அன்பு கூர்ந்து எனக்காக பலியானீரே, எனக்காய் ரத்தம் சிந்தி கழுவி நீர் குற்றம் நீங்க பிரித்தெடுத்தீர். பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. என் மீது அன்பு கூர்ந்து எனக்காக பலியானீரே. எங்கள் அன்பும் இரக்கமும் நிறைந்த எங்கள் நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம். இதனாலே என் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்த என் அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய பிரசன்னம் இறங்குவதாக. கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் நிர்விசாரத்தோடு கூட இருப்பார்கள் என்றால் கர்த்தாவே, இந்த நாளிலே மனம் திரும்பும்படி கர்த்தர் கிருபை செய்வீராக. கர்த்தாவே, போக்கு சொன்ன மக்களை குறித்து நாங்கள் பார்த்தோம். கர்த்தாவே, அப்படிப்பட்டவர்களாய் நாங்கள் இல்லாதபடிக்கு எதை ஒன்று வாங்குவதற்கு முன்பாகத்தான் நாங்கள் அதை சோதித்து பார்க்க வேண்டும். ஆனால் அவர்களோ அதை வாங்கினதற்கு பிறகு நாங்கள் சோதித்து பார்க்கிறோம் என்ற ஒரு ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்ததை நம்ம பார்க்கிறோம். கர்த்தாவே, அப்படிப்பட்டவர்களாய் உம்முடைய பிள்ளைகளில் ஒருவரும் இருந்து விடாதபடிக்கு ஆண்டவரே அப்பா உம்மை துதிக்கிறோம். நலமானதை பிடித்து கொள்ளும்படிக்கு அப்பா உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்க கர்த்தர் கிருபை தரும்படிக்கு ஜெபிக்கிறோம் ஐயா. தங்களை தாங்களை நிதானித்து பார்த்து இந்த அலட்சியத்திலிருந்து, சோம்பலிருந்து, நிர்விசாரத்திலிருந்து உம்முடைய பிள்ளைகள் மனம் திரும்புவார்களாக. குடும்ப ஜெபத்தை அலட்சியம் பண்ணியிருக்கிறவர்கள் கர்த்தாவே, நிர்விசாரமாய் இருக்கிறவர்கள் மறுபடியும் குடும்ப ஜெபத்தை தொடங்குவார்களாக. தனி ஜெபத்தை, தனி தியானத்தை, ஊழியத்தை அசட்டை பண்ணுகிற இந்த மக்கள் மறுபடியும் கர்த்தாவே உம்முடைய பணிகளில் உற்சாகம் கொண்டு எழும்புவார்களாக. உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். குடும்பத்திற்கு நடுவிலே தங்களுடைய வாழ்க்கையிலே உம்முடைய ஜீவன் வெளிப்படும்படிக்கு ஜெபிக்கிறோம். உம்முடைய ஆணி கடாவின கைகளில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தைகள் அவர்களை உயிர்ப்பித்து எழுப்பட்டும். தொடர்ந்து கர்த்தாவே அப்பா கர்த்தர் அவர்களுக்கென்று வைத்திருக்கிற மகிமையான பங்கை அவர்கள் அடைந்து கொள்ளும்படி தேவனாகிய கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணும்படிக்கு ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபை உள்ள பிரசனத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்படுங்க. நீங்களே மகிமையான காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். மெய்யாகவே இந்த மாலை வேளையிலே ஆண்டவராய் கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார். வார்த்தை கேட்டிருக்கிற நீங்கள் எங்கே தவறி இருக்கிறீர்கள் என்பதை பார்த்து உங்களை சரி செய்து கொண்டு தேவனோடு தொடர்ந்து ஓடுங்கள். God bless you all.